Nimmadhi Property Management. Contact 766 700 8999. அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்று நம்முடைய 4th Estate Tamil ஊடகத்தின் பெரிதினும் பெரிதும் சேர்ந்திருக்கிறார் பிளாக் அண்ட் ஒயிட் தமிழ் ஊடகத்தினுடைய ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய திரு Kubendran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு இந்தியா முழுவதும் ஒரு பேசுபொருளாக உருமாறி இருப்பது கேரள நிலச்சரிவு விவகாரம் தான். அதை ஒட்டியும் பல விஷயங்களை பற்றி பேசும்போது இன்றைக்கி மமதா பானர்ஜியாக இருக்கட்டும் அல்லது மற்ற எதிர்க்கட்சி தலைவர்களாக இருக்கட்டும், இந்தியா முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா கடந்த 2024 மட்டுமே 6க்கும் மேற்பட்ட ரயில் விபத்துகள் நடந்திருக்கிறது. இது போல் நிலச்சரிவு சம்பவங்களாக இருக்கட்டும், மற்ற விஷயங்களாக இருக்கட்டும், இயற்கையாக நடப்பதை தாண்டி செயற்கையான விஷயங்களை வந்து கவனம் செலுத்தவே இல்லை. இது நடப்பது ஆட்சி தானா அப்படிங்கிறதுல மம்தா பானர்ஜியும் கேட்டிருக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க இதை?
ரயில் விபத்து என்பது வேறு, நிலச்சரிவு என்பது வேறு. ரொம்ப பிரிச்சுக்கணும். வந்து எதிர்பாராத மழை, அதாவது பருவமழை கடந்து பருவமழை முடிகிற தருவாயில் ஒரு கடும் மழை, இது வந்து யாரும் எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்கல.
ஸோ அந்த விபத்துக்கள் வந்து இப்போது எப்படின்னா, அந்த பேரிடரில் வந்து எப்படி நிவாரணம், எப்படி மீட்பு, இதெல்லாம் நம்ம பார்க்கணும். துரித கதியில் மத்திய மாநில அரசுகள் இறங்கி செய்தால் ஒரு, ஏன்னா அது வந்து சுற்றுலா ஸ்தலம், அது வந்து அந்த பகுதியில் வந்து வேறு வருமானம் கிடையாது.
எஸ், ஒரு பள்ளிக்கூடத்தையே அடிச்சுட்டு போயிருக்குன்றாங்க.
ஆமாம், சுற்றுலாத்தலத்தை நம்பி இருக்கிற மக்கள், அங்கே இருக்கிற ரிசார்ட்டுகள் எப்படி செயல்பட போகிறாங்கன்னா பார்க்கணும். இந்த ரயில் விபத்து வந்து பார்த்திங்கன்னா சமீப காலமாக இந்தியாவில் அதிக அளவில் ரயில் விபத்து நடக்கிறது. அது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு டெக்னிக்கல் எரரா, மேன்மேடு எரரா அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு.
ம்.
இதில் வந்து எப்படின்னா, நாங்கள் வந்து இந்த கல்கத்தா பார்டரில் ஒரு ரயில் விபத்து நடந்தது.
ஓகே.
அப்போது நாங்கள் வந்து சிக்னல் போட்டிருந்தோம், அந்த இடத்துல ஸ்லோவாக போகணும்னு ஒரு சிக்னல் போட்டிருந்தோம், அதை அந்த டிரைவர் கவனிக்கலை அப்படிங்கிறாங்க.
ம்.
அது எப்படி டிரைவர் கவனிக்காமல் இருந்திருப்பார்? அப்போது என்ன மாதிரி அது மேன்மேடாக டெக்னிக்கல் எரரா, டிராஃபிக் சிக்னல் சம்மந்தப்பட்ட டெக்னிக்கல் ப்ராப்ளமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை, டிரைவரோட மிஸ்டேக்குங்கிறாங்க.
ம்.
ஸோ இந்த உண்மை வெளியே வரல, கடைசி வரைக்கும் தெரில.
ஓகே.
ஸோ இதை தாண்டி இந்த மாதிரி ரயில் விபத்துகள் வரும்போது ஒவ்வொன்றுத்துலையும் ஒரு பாடம் கற்றுக்கிட்டு அதை வந்து தவிர்ப்பதற்கு மத்திய அரசு என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கிறது.
ம்.
வளர்ந்த நாடுகளில் கூட விபத்துகள் நடக்கலாம், ஆனால் ஒரு முறை நடந்த விபத்து அடுத்த முறை அதே ரீதியிலான விபத்து நடக்கக்கூடாது.
ம். எஸ்.
டிரைல்மெண்ட் வேறு, ரயில் தண்டவாளத்திலிருந்து ரயில் இறங்கி விடுவது என்பது வேறு.
ம். ம்.
ஆனால் விபத்து வந்து இன்னொரு ரயில் மீது ரயில் மோதுவது, தொடர்ந்து டிராஃபிக்கால் வந்து ரயில் விபத்து ஏற்படுவதெல்லாம் வந்து டெக்னிக்கல் எரர் தான் நம்ம பொறுத்தவரை.
உண்மை.
அதில் இதில் என்ன பாடம் கற்றுக்கிட்டாங்க மத்திய ரயில்வே துறை?
அது எப்படி சரி செய்ய போகிறாங்க? அப்பாவி உயிர்களை பலி கொடுத்து எத்தனை ஆண்டுகளுக்கு நீங்கள் இந்த கதை சொல்ல போகிறீங்க?
ஓராண்டுலேயே இன்னும் முழுமையாக முடியல, ஆனால் 6 பேர் நடந்திருக்குது.
அப்போது யார் மேலே தப்பு? அது எப்படி மக்கள்கிட்ட போய் சொல்லுவீங்க? ஒரு சம்பவம் நடந்தால் யார் மீது தவறுன்னு சொல்லணும்ல. மத்திய அரசு வெளிப்படைத்தன்மையோடு ஒரு விசாரணை அறிக்கையை சொல்லணும், மக்களுக்கு தெரிய வைக்கணும். ஒரு 3 மாத காலத்தில் இந்த சம்பவத்தை பற்றி உண்மையை சொல்லுகிறோம். 90 நாள், நீங்கள் 40 நாளில் கண்டுபிடிச்சா கூட சொல்லுங்கள், தப்பு கிடையாது. ஸோ இதில் வந்து ஒரு பெரிய சிக்கல் இருக்கிறது. இந்த சிக்கலை வந்து யார் முடித்து அவிப்பது? வந்து ட்ரெயின் டிரைவர் வந்து சிக்னலை பார்க்கல, யூடியூப்பில் வீடியோ பார்த்துட்டு போயிட்டு இருந்தார் அப்படின்னு ஒரு தகவல் சொல்லப்படுகிறது.
ஆமாம்,
இதெல்லாம் அதிகாரப்பூர்வமாக வெளியே வரல. அப்போ மேன்மேட் மிஸ்டேக்கா? அப்போ நீங்கள் அவர் என்ன தண்டிச்சிங்க? அவர் மீது என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள்? இதெல்லாம் வெளியே தெரியணுமா இல்லையா? ஸோ கண்டிப்பாக மத்திய அரசுக்கு இது மிகப்பெரிய பொறுப்பு இருக்கிறது. அப்பாவி உயிர்களோடு விளையாடக்கூடாது.
ரயில்வே துறைக்குன்னு இன்னும் தனியாக கூட கவனம் செலுத்தணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை எழுந்துகிட்டு இருக்கு. நீங்கள் எப்படி சார் அதை பார்க்குறீங்க?
இல்லை பட்ஜெட்டில் வந்து ரயில்வேக்கு நிதி ஒதுக்கீடு செய்யணும் தான் அந்த அம்மா அப்புறம் சொன்னாங்கல்ல, மாநிலத்தின் பெயர் சொல்லவில்லை என்றாலும் இல்லை திட்டங்களின் பெயர் சொல்லவில்லை என்றாலும் அந்தந்த என்னென்ன தேவையோ நாங்கள் நிதி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம்னு தான் சொன்னாங்க.
நிதி வந்து அங்கே தான் போய்கிட்டு இருக்குன்றாங்க.
ஆனால் வந்து தமிழ்நாட்டில் தொடர்ந்து திமுக போராடிக்கிட்டு இருக்கு.
இன்னும் மெட்ரோக்கு ஒரு ரூபா கூட வரலங்கிறாங்க.
ஆமாம், பழைய திட்டங்களுக்கும் நிதி ஒதுக்கீடு செய்யவில்லை, புதிய திட்டங்களுக்கும் நிதி இல்லைன்னு சொல்கிறாங்க. ஸோ இதை பற்றின விமர்சனங்கள் இப்போ 4 மணிக்கு அந்த அம்மா பதில் உரை சொல்லுவாங்க, எதிர்பார்க்கிறேன். உண்மையிலே இந்த திட்டங்களை எல்லாம் சொல்லி தமிழ்நாடுக்கு இத்தனை திட்டங்களுக்கு இத்தனை நிதி ஒதுக்கீடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரான்னு சொன்னாங்கன்னா நன்றாக இருக்கும். ஆனால் பட்ஜெட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியை ராகுல் காந்தி முன்வைத்தார். அதில் பல விஷயங்கள் பேசினார்.
ஆமாம்.
உண்மையிலே ராகுல் காந்தி ஒரு சில இடங்களை தவிர்த்து மிக பிரமாதமாக பேசினார். இந்த நாட்டை சக்கர வியூகத்தில், தாமரை போன்ற வடிவத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், இந்த 6 பேர் இந்த நாட்டை வந்து சின்னாபின்னம் செய்து கொண்டிருக்கிறார்கள். யாரை சொல்றார்? பிரதமர், அமித்ஷா, மோகன் பகவத், அதானி, அம்பானி,
அதானே அது சொல்லும்போது பேரை வந்து சொல்லக்கூடாதுன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கோம்.
கடைசியில் அஜித் தோவல்.
ம்
இது இவங்கெல்லாம் அரசியல்வாதிகள். இல்லை, அஜித் தோவல் அதாவது பிரதமருடைய ஒரு பாதுகாப்பு ஆலோசகர், இந்திய நாட்டினுடைய பாதுகாப்பு ஆலோசகர், அட்வைசர், அவரும் சொல்கிறாங்க.
எஸ்.
அவர் ஏன் அதில் வர்றாரு, ஏன் ராகுல்னு சொல்லுவோம். அப்போது யோசித்து பாருங்கள், இந்த அரசியல்வாதிகளை மீறி அதிகாரியும் இங்கே வந்து இணைந்து இந்த நாட்டை சின்னாபனம் செய்து கொண்டிருக்கிறார் என்றால் மிக மோசமான விஷயம். அதுக்கு பின்னாடி இந்த 6 பேருக்கு பின்னாடி யார் இயங்கி கொண்டிருக்கிறார்கள் என்றால் அதுக்கு 3 விஷயம் சொல்கிறார். வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை, சிபிஐ. இந்த 3 சக்திகளை வைத்துக்கொண்டு இந்த 6 பேரும் நாட்டை நாசப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். கண்டிப்பாக இதுக்கு பிரதமரே அன்றைக்கே நேற்றே விளக்கம் கொடுத்துருக்கணும். நான் என்ன பண்ணோம், ராகுல் காந்தி கிட்ட ஓப்பனாக பேச சொல்லுங்கள், பேட்டி கொடுத்துருக்கலாம். இன்றைக்கி பார்லிமெண்ட்டில் பதில் சொல்லலாம், ஆனால் நிறைவாக இருக்காது.
ம் ம்
ஏன்னா இந்த சிபிஐ, இடி, ஐடி வைத்து கொண்டு நடத்துகிற விவகாரங்களில் இதுவரை இது நடந்து கொண்டிருக்கிறது.
குறிப்பாக நிர்மலா சீதாராமனை பார்த்து அவர் கேள்வி எழுப்பும்போது நிர்மலா சீதாராமன் சிரிக்கிறாங்க. அவங்க வந்து பதில் எதுவும் சொல்லல, சிரிக்கிறாங்க. அவரோட பெர்ஃபார்மன்ஸ் டுவர்ட்ஸ் பிஜேபி வந்து ரொம்ப அக்ரெசிவாக இருக்குன்னு பார்க்குறீங்களா ராகுல் காந்தியோட பெர்ஃபார்மன்ஸ்?
இல்லை, முதல் முறையாக ராகுல் காந்தி வந்து பேச ஆரம்பித்திருக்கிறார். அது ஒரு வருடத்திற்கு முன்பாக சில விஷயங்கள் இருந்தாலும் இப்போ சமீப காலமாக அந்த கடந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் ஒரு சில விஷயங்கள் ஒரு பாராட்ட தகுந்த வகையில் பேசினார். இந்த முறை நல்லா பேசினார். இப்பவும் பாருங்கள், அந்த அம்மா ஏன் சிரித்தாங்க, ஏன் முகத்தை மூடுறாங்க? என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த 145 கோடி மக்களுக்கான பட்ஜெட்டை வந்து நீங்கள் தயாரிக்கிறீங்க, அதற்காக ஒரு இனிப்பு வழங்குகிற ஒரு காட்சி.
ஆமாம், அல்வா கிண்டுவாங்க.
அந்த காட்சியில் ஒரே ஒருத்தர் தான் ஓபிசியை சேர்ந்த ஒரு அதிகாரி நிற்கிறார், அந்த பியூரோக்ராட். அப்போது பட்டியலினத்தினருக்காக, மலை வாழ் மக்களுக்காக, பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களுக்கான அதிகாரிகள் உங்கள் பக்கத்தில் இல்லை. அப்போது ஒரு 20% மக்களுக்காக இந்த பட்ஜெட்டை கிண்டி, இந்த அல்வாவை கிண்டி தரீங்க. அப்போ மீதி இருக்கிற 125 கோடி மக்களுக்கு என்ன அல்வா? அது அல்வாவே இல்லையா? இல்லை உண்மையிலே அந்த அல்வான்ற நெகட்டிவ் வார்த்தையில் எடுத்துக்கிறதா? அப்போ அருமையாக பேசுகிறார். அப்போ அந்த அம்மா இன்றைக்கி விளக்கம் சொல்லணும், நாங்கள் வந்து என்ன மாதிரி திட்டங்களை வைத்திருக்கிறோம், இந்த மாதிரி திட்டங்களை முன்னெடுக்கிறோம், அதெல்லாம் எதிர்பார்க்குறேன்.
நிச்சயமா நீங்கள் ராகுல் காந்தியோட பெர்ஃபார்மன்ஸ் பற்றி பேசிட்டு இருக்கீங்க. கூடுதலாக அவர் சொன்ன இன்னொரு வார்த்தையை பற்றி நான் உங்கள்கிட்ட கேட்க விரும்புகிறேன். கிட்டத்தட்ட தொழிலதிபர்களுக்கு மட்டும் 14 லட்சம் கோடி ரூபாய் நீங்கள் தள்ளுபடி பண்ணியிருக்கிறீங்க. ஆனால் சாதாரண மக்கள்கிட்ட இருந்து 8500 கோடிக்கும் அதிகமாக பேங்க் பேலன்ஸ் எடுத்திருக்கிறீங்க நீங்கள். இது ரொம்ப மோசமான போக்கு அப்படின்னு சொல்றாரு. இதனுடைய தாக்கம் எப்படி இருக்க போகுது சார்?
அதாவது சீனியர் சிட்டிசன்களுக்கான இந்த ரயில்வே டிக்கெட்டு சலுகை ஒன்று இருக்குது.
ஆமாம்
அதை பற்றின ஒரு விவரங்களை போன நாடாளுமன்ற கூட்டத்தோட இறுதி நாட்களில் அந்த மத்திய அமைச்சர் எழுத்துப்பூர்வமாக அவர் பதில் கொடுக்குறார். அது பார்த்தீங்கன்னா அதில் அந்த முதியோர் கட்டண சலுகை ரத்து செய்ததன் மூலமாக இந்தியாவுக்கு 5500 கோடி ரூபாய் லாபம் கிடைத்திருக்கிறதுன்றார். நீங்கள் மினிமம் பேலன்ஸ் சொன்ன அந்த 8800 கோடி அந்த மாதிரி வச்சுங்க.
ஆமாம் ம்
நீங்கள் யோசித்து பாருங்கள், அந்த முதியோர் என்பதே வந்து ஓய்வு பெற்றவர்கள் அரசு துறையிலேருந்து பென்ஷன் வச்சு போவாங்க, அவங்க குறையும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதையும் தாண்டி அரசு வேலையில் இல்லாமல் மற்ற முதியோர்களுக்குல அவங்க வந்து வேலை இல்லாமல் இருக்கலாம், அவங்க வந்து தனியார் கம்பெனிலேருந்து பென்ஷன் இல்லாமல் இருக்கலாம்.
சீனியர் சிட்டிசன்ஸ் இருப்பாங்க. ம் ம் ம்
அப்போ அவங்களுடைய நிலைமை யோசித்து பாருங்கள். அப்போது இந்த சலுகையின் மூலமாக நாங்கள் அதை நிறுத்தியதன் மூலமாக எங்களுக்கு 5500 கோடி லாபம். அதாவது ஏழைகளை பற்றி ஒரு கவலையே கிடையாது. அப்போ அந்த சீனியர் சிட்டிசன் அந்த சலுகை எதிர்பார்க்குறவன் யோசித்து பாருங்க நிலைமை என்ன. ஒரு 100 ரூபாய் கிடைத்தால் ஒரு மருந்து மாத்திரை வாங்கிக்கலாம்.
எஸ்
அந்த எண்ணத்தை கூட வந்து சிந்திக்காத அதிகாரிகள். அப்போ இந்த துறை எப்படி இருக்கும் பாருங்க. நீங்கள் வந்து மக்கள் கிட்ட, சேலரி கிளாஸ் பீப்புள் கிட்ட மட்டும்தான் இவங்களால வந்து இந்த வரி கொள்ளை அடிக்க முடிகிறது.
ம் ம் ம்
தொழிலதிபர்கள்கிட்ட கிடையாது. ஐபிஎல்லுக்கு வந்து வரி ஏதோ விலக்கு கொடுத்துருக்காங்கன்றாங்க. ஏதோ 40,000 கோடியா 40 லட்சம் கோடியா நீங்கள் ஜிஎஸ்டி கட்டாதுன்றாங்க. அப்போ ஐபிஎல் மூலமாக எத்தனை லட்சம் கோடி விளம்பரம் வருகிறது. அப்போ எத்தனை மோசடி. சேலரி கிளாஸ் 15 லட்சம் 20 லட்சம் சம்பாதிக்கிறேன்னா எங்கிட்ட வரி பிடுங்கு. ஏன்னா அவங்ககிட்ட பிளாக் அண்ட் ஒயிட்டாக தெரியுது, இவ்வளோ சம்பாதிக்கிறாரு பிடுங்க முடியும்னு. அப்போ தொழிலதிபர்கள் காட்டுகிற கணக்கு, இந்த மாதிரி ஐபிஎல் விளையாட்டு, இந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் ஏன் வரி போட மாட்டேங்கிறீங்க? யார்கிட்ட வரி வாங்கணுமோ அந்த வரி வாங்கணும். அது அழகாக என்ன சொல்லுவாங்கன்னா, மோசமான திட்டத்தை அறிவித்து அதன் மூலமாக கிடைக்கிற வரி வருவாயை நாட்டு மக்கள்கிட்ட பயன்படுத்தக்கூடாதும்பாங்க. ஒரு வேற ஒரு திட்டத்தை பொருளாதாரத்தை சமன்படுத்துவதற்கு நீங்கள் வேற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து அதிலிருந்து வரி வருவாயை பெற்று நாட்டு மக்களுக்கு திட்டம் பண்ணணும். அதுக்காக வந்து இப்போ நீங்கள் 50,000 கோடி தருகிற விஸ்கி, பிராந்தி, பியர் இது விற்றுத்தான் ஆட்சி நடத்த வேண்டுமா இந்த கேள்வி. வேறு வழி இல்லைன்றது ஒரு பக்கம். இத்தனை கோடி ரூபாய் ஒரு வருமானம் வருகிறது ஒன்று. அதுக்கப்புறம் இது மூடிட்டா வந்து கள்ளச்சாராயம் பெருகிடும், விஷச்சாராயம் வந்துவிடும், பக்கத்து ஸ்டேட்லலாம் வந்து உள்ளே வந்து குடிக்க ஆரம்பிச்சு அல்ல அங்கிருந்து கடத்தல் சாராயம் எல்லாம் உண்மை.
போய் குடிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ஆனால் அதற்கு ஒரு மாற்று திட்டத்தை இத்தனை ஆண்டுகளாக கண்டுபிடிக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு இருக்குல்ல, அந்த மாதிரி தான். நீங்கள் வந்து கனிம வளங்களில் வந்து மத்திய அரசு பண்ணோம், மாநில அரசு பண்ணோமா? நீங்கள் வரியை வாங்குறீங்களே, ஜிஎஸ்டி வாங்குறீங்க. தமிழ்நாட்டில் எத்தனை ரெண்டாவது இடத்துல இருக்குது தமிழ்நாடு வரி செலுத்துவதில். அப்படிப்பட்ட மாநிலத்துக்கு உங்களுடைய பங்களிப்பு என்ன எல்லாம் எதிர்பார்ப்பாங்களே. இப்போ தமிழ்நாடு மக்கள் தொடர்ந்து பாஜகவை வெறுத்து கொண்டு இருப்பதற்கு காரணம் என்ன? நீங்கள் உங்களை எம்பி ஆக்கலைன்ற கோபம் இருக்கலாம். நான் 8 முறை வந்தேன், தேர்தல் முடிந்த பிறகு உங்கள் ஊரில் வந்து தியானம் படுத்து உறங்கினேன், எங்களை ஒரு எம்பி கூட கொடுக்கணும் கோபம் இருக்கலாம். ஆனால் இப்போ கோயம்புத்தூரில் 4.5 லட்சம் ஓட்டு போட்டவங்களுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? போட்டாங்களா? 4.5 லட்சம் ஓட்டு போட்டாங்களா இல்லையா?
போட்டாங்க போட்டாங்க.
சரி, 12 இடத்துல ரெண்டாவது வந்தீங்களா இல்லையா? அந்த 12 இடத்துல ரெண்டாவது இடத்துக்கு கொண்டு வந்த மக்களுக்கு என்ன செய்ய போறீங்க?
அவங்க பாஜக நம்பினவங்க தானே.
அவங்க நம்பணும் தானே. அப்போ அந்த மக்களுக்கு இப்போ மழை என்பது நான் வந்து எனக்கு வந்து படையல் போட்டால் தான் மழை பெய்வேன், அது இந்த ஏரியாவுக்கு கொண்டு தான் மழை பெய்வேன் அப்படின்னு மழை நினைக்குதா? எல்லாருக்கும் தானே மழை பெய்யுது. எல்லாருக்கும் மழை பெய்யல, எல்லாருக்கும் மழை பெய்யல, அந்த மாதிரி தான் இருக்கணும். அப்போது இந்த ஒரு பெரும் மதிப்பு வைத்திருக்கிற இந்திய அரசாங்கத்தின் மீது நீங்கள் ஓட்டு போடவில்லை என்றாலும் நான் உங்களுக்கான பிரதமர், நீங்கள் ஓட்டு போடவில்லை என்றாலும் நான் உங்களுக்கான நிதியமைச்சர். ஒரு எம்பி கூட தமிழ்நாட்டில் தரல, அப்போ நாங்கள் இந்த தமிழ்நாடு என்ன தனியாக பிரிஞ்சு போகிறதா எப்படி முடியும்?
இருந்தாலும் எம்பி கூட கொடுத்துருந்தீங்கன்னா செஞ்சுருப்பாங்க அப்படின்னு ஒரு விளையாட்டாக கூட அன்புமணி டாக்டர் ராமதாஸ் வந்து பேசியிருக்கிறார்.
அவர் ஒரு எம்பின்னு சொல்ல, யோசித்து பாருங்க.
25 எம்பி 25
இதை சொல்லி பிரச்சாரம் பண்ணுவாரா? தொடர்ந்து வந்து 25 எம்பி கொடுத்தால்தான் மத்திய அரசு உங்களை கவனிக்கும், இல்லை என்றால் கவனிக்காது. முடியுமா? ஏங்க, நீங்கள் ஒரு மக்கள்கிட்ட போய் நிற்கிறீங்க, மக்கள் தேர்ந்தெடுக்கிறார்கள். அப்போ மக்கள் உங்களை தேர்ந்தெடுக்கலன்றது காரணத்துக்காக மக்களை பழி வாங்குவீங்களா?
இல்லை பேர் இல்லை, மாநிலத்தோட பேர் இல்லை, திருக்குறள் இல்லை, இப்படிலாம் சொல்லி நீங்கள் வந்து இதை நெகட்டிவ் பிரச்சாரம் பண்ணாதீங்கன்னு தான் அவர் சொல்கிறார். அந்த விரக்தியில தான் அவர் பேசுகிறாரு அப்படிங்கிறாங்க.
நானே கேட்குறேன், பெயர் சொல்ல வேணாம், விட்டுருங்க.
திருக்குறள் சொல்லணும்னா விட்டுருங்க, அதெல்லாம் சொல்லவே இல்லை. நான் என்ன கேட்குறேன், திட்டங்கள் தொடர்பான ஒரு அறிவிப்பை எதிர்பார்க்கிறோம். இன்று மக்கள் வந்து நீங்கள் ஒரு காலத்தில் நீங்கள் என்ன வேணால் சொல்லிக்கலாம், நாங்கள் வந்து மத்திய அரசு பட்ஜெட் எல்லா மாநிலத்துக்கும் சேர்ந்து தான் சொல்லிக்கலாம். ஆனால் கேட்ட உடனே விளக்கம் வரலையே, அந்த இடத்துல அங்கேயே சண்டை போடுறாங்களா எம்பிங்க.
நான் வச்சிருக்கேன் தரேன் அப்படிங்கிற அப்படி அவரு.
அப்போ அது சொல்ல வேண்டியதானே. அப்போது நீங்கள் 2021 அதிமுக ஆட்சி இறுதி காலகட்டத்தில் இரண்டாவது மெட்ரோ ரயில் திட்டத்துக்காக 60,000 கோடி ரூபாய் ஒதுக்குவதாக சொல்லியிருந்தீர்கள்.
ஆமாம்,
சரி, இப்போ 3 வருஷம் ஆச்சு, ஏன் கொடுக்கல? அது கேட்டால் பதில் உண்டா? சொல்லுங்க பார்க்கலாம். தங்கம் தென்னரசு 3 முறை கேட்கிறார், பேட்டி கொடுக்கிறார், இத்தனைக்கும் பிறகு உங்ககிட்ட பதில் வரல. சரி, இப்போ பன்னூர் பரந்தூருக்கு வந்து விமான நிலையத்துக்கு நிலம் எடுக்க போகிறார்கள். அந்த திட்டத்தை செயல்படுத்தும் போது தமிழக அரசு டிட்கோ தான் வந்து ஒரு நிலத்திற்கு என்ன விலையோ 3 மடங்கு கொடுத்து வாங்க வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கிறது. அப்போது 3 மடங்கு விலை கொடுத்து தமிழக அரசு வாங்கும், அது யாருக்கு கொடுக்க போறீங்க? மத்திய அரசு கிட்ட ஒப்படைக்கணும். மத்திய அரசு நடத்த போதா? அம்பானிக்கோ அதானிக்கோ கொடுக்க போறீங்க, தனியார் அரசு லாபம்.
கொடுக்க போகிறாங்க, தனியார் தான் வர போகிறாங்க.
அப்போது மாநில அரசுக்கு என்ன பங்கு? அதை கேட்கிறார்கள், பதில் உண்டா? இல்லையே. அப்போ திரும்ப திரும்ப உங்ககிட்ட இருந்து வரி வாங்கிக்குவோம், நீங்களே செயல்படுத்திங்க, மெட்ரோ ரயிலாம் நீங்களே செயல்படுத்திங்க எல்லாம் சொல்லிட்டு கடைசி வரை நீங்கள் வந்து நாங்கள் வந்து கொடுக்க வேண்டிய திட்டம் நாங்கள் நீ 1 லட்சம் கோடி கொடுத்துட்டோம், 1.5 லட்சம் கோடி கொடுத்துட்டோம் பொதுவாக சொல்கிறது என்ன நியாயம்? அதை அன்புமணி ஆதரிப்பது சரியா? அவங்க அப்பா வந்து இதை விட மூத்த தலைவர், அவர் முதல் நாள் சொல்கிறாரு தமிழ்நாடுக்கு நிதி வரவில்லை சோகம் அப்படிங்கிறாரு. இவர் வந்து 25 MP கொடுத்தா தான் கொடுப்பாங்கன்றாரு.
அங்கேயே கான்ட்ராஸ்ட் ஆகுது ரெண்டு பேருக்கும்.
அப்போ யோசித்து பாருங்க, அப்போ எதை ஏற்பது? ஒரு கட்சியிலேயே எத்தனை குழப்பம். நான் வந்து இந்த ஊரில் தோற்று போயிட்டேன், அப்போ அரசியலை வந்து ஒதுங்கிட்டு யாரா போகிறாங்களா?
அப்படி போகக்கூடாது. நீங்கள் திருப்பி அந்த மக்கள்கிட்ட தான் போய் பேசணும்.
இல்லை, நீங்கள் நின்னீங்க, தேர்தலில் நின்னீங்க, தோற்று போயிட்டீங்க, மக்கள் உங்களை தேர்ந்தெடுக்கல. சரி, உங்களை புறக்கணித்து விட்டதாங்க நீங்கள் அரசியலேருந்து விலகிறீங்களா?
அப்படி பண்ண முடியாது.
திரும்ப வந்து நிற்கிறீங்களா?
ஆமாம்,
அப்போ என்ன அர்த்தம்? ஒரு முறை வாய்ப்பு கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் தானே வரீங்க.
உண்மைதான்.
அந்த நம்பிக்கை வரணும்ல. மக்கள் வந்து நம்ம வந்து இப்போ நீங்கள் வந்து எங்களை தேர்ந்தெடுக்கவில்லை என்றாலும் மத்திய அரசு ஒரு பெருந்தன்மையுடன் தாய்த்தன்மையோடு உங்களுக்கு வந்து திட்டத்தை கொண்டு வரும்னு சொல்ல வேண்டியதுதானே. அதை சொல்கிறது அதை விட்டுட்டு 25 MP கொடுத்தீங்களா அப்படின்னு கேட்டால் அது நல்லாவா இருக்குது?
நிச்சயமாக பலவிதமான கருத்து ரொம்ப எளிமையாக நேர்மையாக மக்களுக்கு புரியுற மாதிரி சொன்னீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி.
நன்றி. உங்களை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
MRL Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots ECR. மாதம் 10,000 வரை assured rental income. Life time free stay at resort. 30க்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call 9962888888.